ஆடம்பரமாக வாழ்கிறவர்கள் சமத்துவத்தை விரும்ப மாட்டாங்க. சொகுசாக ஆடம்பரமாக வாழ்கிறாங்கல்ல, அவங்க வந்து சமத்துவத்தை விரும்ப மாட்டாங்க. மக்கள் எல்லாரும் சமமாக இருக்கணும், ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது, பணக்காரன் ஏழை, வறுமையில் இருக்க பிச்சைக்காரங்க, இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் எல்லாருமே சமமாக இருக்கணும், தன்னை போல் எல்லாரும் சமமாக இருக்கணும்னு யார் நினைப்பா அப்படின்னா எளிமையாக வாழ்கிறவர்கள் தான் நினைப்பாங்க. எளிமையானா சின்ன சிறிய வீடு, அவர்கள் வேலையை அவர்களே செய்து கொள்கிறவர்கள், இவர்கள் தான் வந்து எளிமையானவங்க. ஒரு சிறிய வசிப்பிடம், சிறிய வீடு, அப்புறம் வந்து அவர்களுடைய உணவை அவர்களே தயார், வீட்டில் யாரும் வேலைக்காரங்களை வச்சுக்க மாட்டாங்க, அவங்க வேலையை அவங்களே செய்வாங்க. அவங்க தான் எளிமையானவங்க. அவ அப்படிப்பட்டவங்க வந்து சமத்துவத்தை விரும்புவாங்க. ஆனால் வந்து ஒரு ஆடம்பரமாக வாழ்கிறாங்க பாருங்கள், சொகுசாக வாழ்கிறாங்க பாருங்கள், அவங்க வந்து சமத்துவத்தை எல்லாரும் சமமாக இருக்கணும்னு விரும்ப மாட்டாங்க. ஏன்னா ஆடம்பரமாக வாழ்கிறவர்கள் அவர்கள் ஆடம்பரமாக வாழ்வதற்கு அவங்க வீட்டில் நிறைய வேலைக்காரங்க தேவை, வீட்டு வேலை செய்வதற்கு ஆட்கள் தேவை, சமைக்க உணவு சமைப்பதற்கு ஆட்கள் தேவை, தோட்ட வேலைக்கு வீட்டில் வீட்டு தோட்டத்திற்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு ஆட்கள் தேவை, இந்த மாதிரி வீட்டில் துணி துவைக்கிறதுக்கு ஆட்கள் தேவை. வீட்டை வந்து சுத்தபத்தமாக வச்சுக்கணும். ஏன்னா வீடு ரொம்ப பெருசாக வச்சுருப்பாங்க, அந்த வீட்டை வந்து சுத்தமாக வச்சுக்கணுன்னா அதுக்கு ஒரு ஆளை போட்டால் தான் முடியும். ஆக இப்படி வந்து சொகுசாக ஆடம்பரமாக வாழ்கிறவர்கள் ஆடம்பரமாக வாழ வேண்டுமென்றால் வறுமையில் வாடுகிறவர்களின் வறுமையில் வாழ்கிறவர்களின் உதவி தேவை. வறுமையில் வாழ்கிறவர்களை வீட்டு வேலையாட்களாக வச்சுப்பாங்க. வீட்டு வேலையாட்களாக வைப்பதற்கு வறுமையில் வாடுகிற வாழ்கிறவர்களை பயன்படுத்தி கொள்வார்கள். ஆனால் அதனால் இந்த ஆடம்பரமாக சொகுசாக வாழ்கிறாங்க பாருங்கள், அவங்க என்றைக்குமே வந்து எல்லாரும் சமமாக இருக்கணும், தன்னை போல் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. அப்படி நினச்சாக்கா அவங்க ஆடம்பரமாக வாழ முடியும். ஏன்னா அவங்க ஆடம்பரமாக வாழ்கிறதுக்கு வீட்டு வேலைக்காரங்க தேவை. அப்போ வீட்டு வேலைக்காரங்க யாராக இருப்பாங்க? வறுமையில் பாதிக்கப்பட்டவங்களா தான் இருப்பாங்க. வறுமையில் வா வறுமையில் வாழ்கிற மக்கள் தான் வீட்டு வேலைக்கு போக வேண்டிய நெருக்கடியில் வீட்டு வேலை செய்கிறவங்களாக மாறுவாங்க. அப்போ வந்து அந்த மாதிரி வறுமையில் வாழ்கிறவர்களின் உதவி இருந்தால் மட்டும்தான் இந்த ஆடம்பரமாகவும் சொகுசாகவும் வாழ முடியும். வீட்டில் எந்த வேலையும் செய்ய வேண்டாம். துணி துவைக்கிறதுக்கு ஒரு ஆள், சாப்பாடு சமைக்கிறதுக்கு ஒரு ஆள், வெளியில் கடைக்கு போயிட்டு வர்றதுக்கு ஒரு ஆள், அப்புறம் தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு ஒரு ஆள், அப்புறம் கார் டிரைவருக்கு ஒரு ஆள், இப்படி வீட்டில் எல்லா வேலைகளையும் செய்வதற்கு இவர்கள் வந்து வேலையாட்களை நியமித்துக் கொள்வார். இவங்க வீட்டில் எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. அந்த அளவுக்கு சொகுசாக வா வாழ வேண்டுமென்றால் இந்த மாதிரி வீட்டு வேலை செய்ய வேண்டிய நெருக்கடிக்கு தள்ளப்படுகிற வறுமையில் வாழ்கிற மக்கள் உதவி தேவை. வறுமையில் வாழ்கிற மக்களின் உதவி தேவை. ஆனால் எளி எளிமையாக வாழ்கிறாங்க பாருங்கள், அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செஞ்சுக்கிறாங்க பாருங்கள். அவங்க உணவு அவங்களே சமைச்சுப்பாங்க, அவங்கவுங்க சாப்பாடு அவங்களே சமைச்சுப்பாங்க, துணியை அவங்கவுங்க துணியை அவங்கவுங்களே துவைச்சிப்பாங்க, அவங்கவுங்க இருப்பிடத்தை அவங்கவுங்களே தூய்மை. அந்த மாதிரி எளிமையாக வாழ்கிறவர்கள் வந்து வாழ்கிறவர்களுக்கு வீட்டு வேலைக்காரங்க தேவையில்லை. ஆக வந்து இந்த மாதிரி எளிமையாக வாழ்கிறவர்கள் இருக்காங்கள்ல, அவங்க வந்து சமத்துவத்தை விரும்புவார்கள். தன்னை போல் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும், தன்னை போல் எல்லாரும் இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எளிமையாக வாழ்கிறவர்கள் விரும்புவாங்க. ஆனால் அந்த பணக்காரங்க அப்படி நினைக்கவே மாட்டாங்க. அதாவது ஆடம்பரமாக சொகுசாக வாழ்கிற சொ சொகுசாக வாழ்கிற மக்கள் அப்படி நினைக்க மாட்டாங்க. எல்லாரும் தன்னை போல் வாழ்ந்துட்டா அப்போ வீட்டு வேலைக்கு யார் வருவா, வீட்டு பாத்திரத்தை தேய்க்கிறதுக்கு, வீட்டு பத்து பாத்திரம் தேய்க்கிறதுக்கு யார் வருவா, வீட்டில் சமையல் பண்ணுறதுக்கு யார் கிடைப்பாங்க, அப்போ எல்லோரும் எப்படி சமமாக வாழ முடியும்? அப்போ எல்லோரும் சமமாக வாழ்ந்துட்டா நான் நாங்கள் எப்படி ஆ ஆடம்பரமாகவும் சொகுசாகவும் வாழ்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நாங்களே எங்கள் உணவை நாங்களே சமைக்கணுமா, எங்களுடைய ஆடைகளை நாங்களே துவைக்கணுமா அப்படின்னு அவங்க கேள்வி கேட்பாங்க. அதனால் சமத்துவமாக வாழ யார் விரும்ப மாட்டா அப்படின்னா, சமத்துவத்தை யார் விரும்ப மாட்டார்கள் என்றால் ஆடம்பரமாக வாழ்கிறவர்கள் விரும்ப மாட்டாங்க, சொகுசாக வாழ்கிறவர்கள் விரும்ப மாட்டாங்க. ஆண் பெண் சமத்துவத்தை கூட ஆண் ச ஆண் பெண் சமத்துவத்தை கூட யார் விரும்புவாங்கன்னா எளிமையாக வாழ்கிற அவர் எளிமையாக வாழ்கிறவர்கள் யாருன்னா அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்கிறாங்க பாருங்கள், அவங்க தான் எளிமையானவங்க. சும்மா வீட்டில் வேலைக்காரங்க நாங்கள் வச்சுக்கல அப்படின்னா நாங்கள் எளிமையானவங்களா அப்படின்னு நீங்கள் வந்து யாரும் கேட்கக்கூடாது. இப்போ வீட்டில் வேலைக்காரங்க இல்லைன்னா கூட பெண்களை வச்சு வீட்டில் உள்ள எல்லா வேலைகளையும் செய்து கொள்கிற ஆண்கள் இருக்கிறார்கள். எளிமையாக வாழ்கிற வீட்டில் கூட அந்த வீட்டில் உள்ள அனைத்து வேலைகளையும் பெண்களே செஞ்சிட்ருப்பாங்க. ஆம்பளைங்க வீட்டில் உள்ள வேலை எதையும் செய்ய மாட்டாங்க. அவங்க வந்து எளிமையாக வாழ்கிறவர்கள் அல்ல. அவர்களுக்கு வந்து ஆடம்பரமான வாழ வேண்டும் என்கிற நோக்கம் இருக்கிறது. ஆடம்பரமான வாழ்க்கை மீது ஒரு மோகம் இருக்கிறது. ஆடம்பரமான வாழ்க்கை என்றால் என்னவென்றால், சொகுசான வாழ்க்கை என்றால் என்னவென்றால் வீட்டில் எந்த வேலையும் பார்க்கக்கூடாது, அதற்கு ஒரு வேலையாட்களை நியமித்து விட வேண்டும். அப்படி ஒரு மோகம் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க தான் ஆடம்பரமாகவும் சொகுசாகவும் வாழ விரும்புகிறவர்கள். அவர்களுக்கு அப்படி ஒரு மோகம் இருக்கிறது என்று அர்த்தம். அவங்க நான் என்ன எவ்வளவுதான் வசதியாக இருந்தாலும் நான் இந்த மாதிரி சிறிய வீட்டில் தான் நான் சிறிய வீடு கட்டி தான் வசிப்பேன். நான் எவ்வளோதான் எனக்கு கோடிக்கணக்கான பணம் வந்தால் கூட நான் வந்து கண்டிப்பாக சொகுசாகன ஒரு வாழ்க்கைக்கு நான் மாறவே மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. அவங்க தான் என்னுடைய வேலையை நான் தான் செய்வேன், நான் எவ்வளோ தான் எனக்கு வசதி வந்தாலும் எனது வீட்டில் உள்ள வேலைகளை செய்து கொள்வதற்கு நான் வேலையாட்களை வைத்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள். அவங்க தான் எளிமையான எளிமையாக வாழ்கிறவர்கள். அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்கிறாங்க பாருங்கள், அவங்க தான் எளிமையானவங்க. எவ்வளவு தான் வசதி வந்தாலும் எவ்வளவு தான் பணம் வந்தாலும் கண்டிப்பாக நான் எனது வீட்டில் உள்ள வேலைகளை வேலை செய்வதற்கு வேலையாட்களை நியமிக்க மாட்டேன். எனது வீட்டை நான் பெரிய வீடாக கட்ட மாட்டேன். அது மாதிரி அது மாதிரி சொகுசான வாழ்க்கைக்கு நான் ஆசைப்பட மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. தேவைக்கு அதிகமான பணத்தை பிறருக்கு உதவி செய்வதற்காக பயன் அப்படின்னு நினைக்கிற அவங்க தான் எளிமையானவங்க. எளிமையானவங்கன்னா பணமே இல்லாதவங்க கிடையாது. பணம் இருந்தாலும் எளிமையாக வாழ்வதை ஒரு கொள்கையாக வைத்துக்கொள்ள வேண்டும். அதிகப்படியான பணத்தை வந்து தன் தேவைக்கு போக சேமித்து வைத்துவிட்டு மீதமுள்ளவற்றை பிறருக்கு உதவி செய்வதற்காக பயன்படுத்த வேண்டும். அபரிமிதமாக உள்ள மீதி மீதமுள்ள பணத்தை பிறருக்கு உதவி செய்வதற்காக பயன்படுத்தி பயன்படுத்த வேண்டும். இப்படிப்பட்டவர்கள் தான் எளிமையானவர்கள். இப்படிப்பட்டவங்க தான் சமமாக எல்லாரும் தன்னை போல சமமாக வாழ வேண்டும் என நினைப்பார்கள். ஆனால் சொகு ஏன்னா வந்து அவங்களுக்கு வீட்டு வேலைக்கு ஆட்கள் தேவையில்லை, துணி துவைக்கிறதுக்கு ஆட்கள் தேவையில்லை, அவங்கவுங்க வேலையை அவங்களே செஞ்சுக்க போகிறாங்க. அப்போ வந்து யாரும் வறுமையில் வாழணும்னு இவங்க நினைக்க மாட்டாங்க. யாரும் எளிமையாக வாழ்கிறவர்கள். ஆனால் ஆடம்பரமாக சொகுசாக வாழ்கிறவங்க என்ன நினைப்பாங்க? நாலு பேர் வீட்டு வேலை செய்கிறதுக்கு ஆட்கள் கிடைச்சாதான், அந்த மாதிரி வறுமையில் வாழ்கிறவர்கள் இருந்தால் தான் எங்கள் வீட்டு வேலை செய்கிறதுக்கு ஆட்கள் கிடைப்பாங்க. அப்படிப்பட்டவங்கள வச்சு நான் வீட்டு வேலை செய்து கொள்வேன், நான் வீடில் வீட்டில் எந்த வேலையும் செய்யாமல் சொகுசாக வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆடம்பரமாக சொகுசாக வாழ்கிறவர்கள் நினைத்து நினைப்பார்கள், கனவு காண்பார்கள். அந்த மாதிரி சொகுசாக வாழணும்னு கனவு காண்பாங்க. அப்படி காண்கிற அனைவருமே வந்து சொகுசாக வாழ வேண்டும் என கனவு காண்கிறவர், ஆடம்பரமாக வாழ வேண்டும் என கனவு கனவு காண்கிறவர்கள் கண்டிப்பாக சமத்துவத்தை விரும்ப மாட்டார்கள். எளிமையாக வாழ்கிறவர்கள் தான் சமத்துவத்தை விரும்புவார்கள்.